கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேச பண்ணுகிற ஒரு காரியம் சங்கீதம் 46 9வது வசனம். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர். உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட யுத்தங்களை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியில நீங்க போய்கொண்டு இருக்கிறீங்களோ ஆண்டவர் அதை அறிவார். நீங்க என்ன மாதிரி ஆண்டவருடைய சமூகத்துல போராடி கொண்டிருக்கிறீங்க, தினந்தோறும் எத்தனை பாடுகள் வேதனைகள் மத்தியில நீங்க போய்கொண்டிருக்கிறீங்க என்பது தேவன் அறிந்ததே. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் யுத்தம் முடிய போகிறது. நீங்க என்ன காரியத்துல ஆண்டவருடைய சமூகத்துல போராடி கொண்டிருக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையில ஆண்டவருடைய சமூகத்துல என்ன மாதிரி ஒரு பதில் வரணும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே வராதா, இந்த பிரச்சனைகளுக்கு இந்த காரியத்துக்கு நான் எவ்வளவு நாள் தான் இதே இதுல போராடி கொண்டிருப்பேன், இந்த வியாதியில எவ்வளவு நாள் போராடிட்டு இருப்பேன், இந்த பொல்லாத மனிதர்களோடு கூட நான் எவ்வளவு நாள் நான் போராடி கொண்டிருப்பேன்னு சொல்லி ஒருவேளை நீங்க ஆண்டவருடைய சமூகத்திலே போராடி கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் யுத்தம் முடிய போகிறது. ஏன்னா நம்ம ஆண்டவருக்கு இருக்கிற நாமங்கள்ல ஒன்று என்ன அப்படின்னா, யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன். யுத்தங்கள் அவரால முடிக்கப்பட போகிறது. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற யுத்தம் அது எப்படிப்பட்ட யுத்தமா வேணாலும் இருக்கட்டும், உங்களோடு யுத்தம் பண்ணுகிற மனிதர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களா வேணாலும் இருக்கட்டும், அல்லது வியாதியின் மத்தியில் எப்படிப்பட்டதான ஒரு பொல்லாத கிரியைகளாக வேணாலும் இருக்கலாம். சில அசுத்தாவியின் போராட்டமா இருக்குதா, இல்ல ஒரு சில பொல்லாத வியாதிகளா இருக்கா, எப்படிப்பட்ட கொடுமையான ஒரு நோயில நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இந்த யுத்தம் எனக்கு எப்ப முடியும், இல்ல சில மனிதர்களால வரக்கூடிய போராட்டங்கள் எங்களை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, எங்களை தொடர்ந்து போராட்டத்துக்குள்ளேயே கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க இப்படின்னு சொல்லி நீங்க போராடுறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க எப்படிப்பட்ட போராட்டத்துல இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன். இன்றைக்கு உங்க யுத்தம் முடிவடைகிறது. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, வருஷ கணக்கா போராடிட்டு இருக்கிறோம், நாள் கணக்கா போராடிட்டு இருக்கிறோம், மாச கணக்கா போராடிட்டு இருக்கிறோம், எத்தனையோ காரியங்கள்ல நாங்களும் எவ்வளவோ பிரயாசப்பட்டுட்டோம், இன்னும் அந்த யுத்த முடிவுக்கு வரலையேன்னு சொல்லி கலங்கி தேவ சமூகத்துல நின்று கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் இருக்கிறார். ஏனென்றால் அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர். யுத்தங்களை நிறுத்துகிறதற்கு என் தேவனால் மாத்திரமே கூடும் என்பதை இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சில நேரங்களில் பிரயாசப்படுறீங்க, போராடுறீங்க, இதை எப்படியாவது முடிஞ்சிருமா முடிஞ்சிருமா முடிஞ்சிருமான்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல கலங்கி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற யுத்தமும் முடிவுக்கு வருகிறது. அது வியாதியோடு போராடுகிற போராட்டமா இருக்கலாம், சில மனிதர்களோடு போராடுகிற போராட்டமா, எதுவா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அந்த யுத்தம் முடிவுக்கு வருகிறது. அந்த யுத்தங்களை முடிய பண்ணுகிற ஒரு தேவன் உங்கள் மத்தியில இந்த காலை வேளையில பேசி கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட போராட்டமா இருக்கட்டும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேதத்துல நம்ம பார்க்கிறோம், 40 நாட்கள் ஒரு ராட்சதன் வந்து கத்தி கொண்டு இருக்கிறான். ஜனங்கள் எல்லாரையும் நிந்தித்து எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ படுத்தி அந்த ஜனங்களோடு கூட பேசி கொண்டிருந்த ஒரு கோலியாத் என்கிற ஒரு ராட்சதனை நம் வேதத்திலே பார்த்திருக்கிறோமே. 40 நாளளவும் தொடர்ந்து ஜனங்களை வற்புறுத்தி போராடி கொண்டு நிற்கிறான். என்னை மீறி யாராலுமே வந்து உங்களை ஜெயிக்க முடியாதுன்னா நான் அவ்வளவு பலன் இருக்கு என்கிட்டன்னு சொல்லி அவ்வளவு தூரத்துக்கு போராடின மனிதர் 40 நாட்கள் தொடர்ந்து அவன் போராடிட்டே இருக்கிறான். தினந்தோறும் வந்து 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 போராடி போராடி பயங்கரமான போராட்டத்துக்குள்ள போனான். ஆனால் ஒரே நாள் தான் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது என்கிற ஒரு சிறு பையனை ஆண்டவர் கொண்டு வந்தார். கொண்டு வந்து அட்டிக்க வச்சாரு. ஒண்ணுல ஒரே ஒரு சின்ன கவனும் கல்லும் தான். அட்டிச்ச உடனே அந்த போராட்டம் முடிவுக்கு வந்தது. அந்த யுத்தம் அன்றைக்கு முடிவுக்கு வந்தது. ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கோலியாத்தினுடைய சீறல் முடிவுக்கு வந்ததை போல உங்க வாழ்க்கையில எத்தனை கோலியாத்து சீர்றாங்க, உங்க வாழ்க்கையில எது சீறி கொண்டிருக்கு, இன்னைக்கு எந்த யுத்தத்தை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க? அன்னைக்கு 40 நாள் வந்து தொடர்ந்து போராடி போராடி எப்படியாவது அந்த ஜனங்கள் எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சே ஆகணும்னு எவ்வளவு போராடினாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க போராடிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு தாங்க வாக்கு கொடுக்கிறார். அந்த போராட்டம் முடிவுக்கு வருகிறது. ஏனென்றால் அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன். உங்க யுத்தம் இன்றைக்கு முடிவட போகிறது. அதுவும் உங்க மேல இருக்கிற அந்த அபிஷேகத்தை கொண்டு அவைகள் முடிய போகிறது. அன்றைக்கு ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது என்கிற ஒரு தேவ மனிதருடைய கரங்கள்ல இருந்த கவனும் கல்லும் தாங்க அவ்வளவு பெரிய கோலியாத்தை அட்டித்து நொறுக்கினது. இன்னைக்கு உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகம் தான் உங்க யுத்தத்தை முடிக்க போகிறது. உங்க யுத்தம் முடிவடைகிறதுக்கு எங்கெங்கேயோ வழியை தேடிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்க மேல இருக்கிற அபிஷேகம் தான், உங்க ஜெபம் தான். இந்த ரெண்டு ஒண்ணு சேர்ந்து அட்டிக்கும் போது எந்த சத்ரு அந்த இடத்துல நிக்கவே முடியாது. ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், முழங்கால நில்லுங்க, உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தின் வல்லமையினால இன்றைக்கு அந்த யுத்தம் முடிவுக்கு வரப்போகிறது. அந்த யுத்தத்தை முடிக்கிற ஒரு தேவன் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை நீங்க குறைவா எடை போட்டு கொண்டிருக்கிறீங்க நிறைய நேரங்கள்ல.
அதுக்காக தான் யாராவது வந்து இதுக்கு ஜெபம் பண்ணாங்கன்னா, யாராவது வந்து இதுக்கான காரியங்களை செஞ்சாங்கன்னா முடியும்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். உங்க மேல இருக்கிற அபிஷேகம் தான். எல்லாரையும் விட கடைமுனையில நிக்கிற ஒரு ஆளு நான் ஜெபம் பண்ணி இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்குமான்னு நினைக்கிறீங்களா? அன்றைக்கு ஒரு சிறிய தாவீதை கொண்டுதான் எல்லாரும் அசட்டை பண்ணாங்க. நீ எல்லாம் போய் இவனோட போய் சண்டை போட்டுற முடியாது, செய்ய முடியாதுன்னாங்க. ஆனா அவர் கர்த்தருடைய நாமத்தினால போய் அந்த இடத்துல நின்னாரு. ஏன்னா அவர் மேல இருந்த அபிஷேகம் அந்த சத்ருவின் கிரியைகளை நொறுக்கி போட்டது. அதே மாதிரிதான் இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்க மேல இருக்கிற அபிஷேகம் தான் உங்க போராட்டத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வரும். எனவே இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க யுத்தம் முடிய போகுது, அதுவும் உங்களை கொண்டே முடிய போகுது. அதுதான் ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்க காரியம். இன்றைக்கு அதை தீர்க்க தரிசனமா ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொல்றார். வேற யாரோ ஒரு ஆளை தேடிட்டு இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தர் மூலமா தான் இதுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு. உங்க மேல இருக்கிற அபிஷேகம் அதை உடைக்கும். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அதை உடைக்கும். முழங்கால நின்னு ஆண்டவருடைய சமூகத்துல நின்னு யுத்தம் பண்ண ஆரம்பிங்க. ஆண்டவர் இந்த நாளிலே ஒரு யுத்த அபிஷேகத்தினால உங்களை அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒரு யுத்த அபிஷேகம் தான் உங்க மேல இன்றைக்கு கொடுக்கப்பட போகிறது. இதுவரைக்கும் நீங்க அதை பயன்படுத்தல அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற உங்களுக்கு, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு புதிய அபிஷேகத்தை தேவன் கொடுக்க போகிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அப்பா, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தைக்காக காத்திருந்தாங்க. இந்த நாளிலே கர்த்தர் பேசி இருக்கிற வார்த்தையின்படியே ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுடைய யுத்தங்கள் இந்த நாளிலே முடிவடைவதாக. அந்த பிள்ளைகளுடைய யுத்தங்களை முடிய பண்ணும்படிக்கு ஒரு விசேஷித்த அந்த யுத்த அபிஷேகம் உங்க பிள்ளைகள் மேல இறங்கட்டும் தகப்பனே. இத்தனை நாட்கள் ஏதோ ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம், வேறு யாரோ ஒருவர் மூலமாக பதில் வரும்னு சொல்லி காத்திருந்த பொழுது கர்த்தர் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பிரத்யட்சமா பேசி இருக்கிறீங்க. உன் மூலமாக தான் அந்த காரியங்கள் முறியடிக்கப்படும் என்று சொன்னீரே. அந்த வார்த்தையின்படியே தகப்பனே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இப்ப அவங்க ஜெபித்து கொண்டு இருக்கிற பொழுது ஒரு விசேஷித்த அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். யுத்தங்களை முடிய பண்ணுகிற யுத்த அபிஷேகம் உங்க பிள்ளைகள் மேல இறங்குவதாக. சத்துருக்களோடு கூட எதிர்த்து நின்று யுத்தம் பண்ணுகிற ஒரு யுத்த அபிஷேகத்தை உங்க பிள்ளைகள் மேல இப்பொழுதே கர்த்தர் ஊற்றுவீராக. பட்டயங்களை பிடித்துக் கொண்டு யுத்தங்களை நடத்தவும் யுத்தம் பண்ணுகிறவர்களை நடத்தவுமாய் உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல இந்த நாளிலே இந்த வேளையிலே எந்த இடத்துல வந்து உம்முடைய பிள்ளைகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அந்த இடத்தை தேவனுடைய பிரசன்னம் அளவில்லாமல் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை இப்பொழுதே அந்த இடத்தை நிரப்புவதாக. கர்த்தருடைய பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை இடைக்கட்டுங்க.
மூடுங்க தகப்பனே. பட்டயங்களை பிடித்துக் கொண்டு கர்த்தருக்கென்று எரிந்து பிரகாசிக்கிற விளக்குகளாக அவர்கள் எரிந்து பிரகாசிக்கும்படிக்கு ஒரு புதிய அபிஷேக தைலத்தை இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் மேல நீர் வார்க்கிறதற்காக ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அவர்கள் மூலமாக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை விதமான போராட்டங்களுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வருகிறதற்காக ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி. அப்படியே உங்க பிரசன்னம் அந்த இடத்தை நிரப்பட்டும் தகப்பனே. அவங்க எந்த இடத்துல நின்று இப்ப ஜெபிக்கிறாங்களோ அந்த இடத்துல கர்த்தருடைய பிரசன்னம் அளவில்லாமல் அவர்களை நிரப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தட்டைகள் உடையட்டும், இன்றோடு அந்த யுத்தம் முடியட்டும். அவர்கள் மூலமாகவே முடித்து கர்த்தர் ஒரு ஜெயத்தை கொடுத்து உங்க பிள்ளைங்களை சாட்சியாய் நிறுத்துங்கப்பா. உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.